ஓம் பூர் புவஸ்வகா தத் சவிதுர் வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோயோ ந பிரசோதயாத். வணக்கம் நேயர்களே, இன்று காயத்ரி மந்திரம் சொன்னேன். அந்த காயத்ரி மந்திரத்தின் மகிமை பற்றி பார்க்க போகிறோம். பாதாள லோகத்தில் அருணன் அப்படின்னு அரக்கன், அசுரன் அரசனாக இருந்தான். அவன் இமயமலை சாரல்ல ஒரு பர்ணசாலை உண்டு பண்ணி அதில் இருந்து காயத்ரி மந்திரத்தை சொல்லிக்கிட்டேவும் தவம் இருந்தான் ரொம்ப காலமாக. தவத்தினுடைய வலிமை எல்லா உலகத்துக்கும் போச்சு. இப்போ தேவேந்திரன் நடுங்க ஆரம்பிச்சுட்டான். யாரோ தவம் இருக்காங்க, நம்ம பதவி போச்சு, அவ்வளோதான் அப்படின்னு நேர பிரம்மா கிட்ட போனான். அந்த சத்தியலோகம் போய் பிரம்மா கிட்ட அப்படியே அவன் அசுரன் அருணன் தவம் இருக்கான் போல், அவன் ஜெயிச்சான்னா எங்கள் கதியெல்லாம் இதுதான், அது என்னன்னு பாருங்க சொன்னான். சரி நான் பார்க்குறேன்ப்பான்னு சொல்லி பிரம்மா காயத்ரி தேவியை கூட்டிக்கிட்டு அன்ன வாகனத்தில் நேராக அங்கே இமயமலை சாரலில் போய் இறங்கினார். அப்போ காயத்ரி தேவி சொன்னால், இவன் என்னுடைய பக்தன், என்னையவே நினச்சி தவம் இருந்துக்கிட்டு இருக்கான், பிரபு அவருக்கு வேணுங்கிற வரத்தை கொடுங்க அப்படின்னு சிபாரிசு செய்கிறார். உடனே அருணா, உன்னுடைய தவம் வெற்றி அடைஞ்சிருச்சு, கண்ணை முழிச்சு பாரு, உனக்கு என்ன வர வேணும் கேளு அப்படி சொன்னார். உடனே அவன் கீழே விழுந்து வணங்கிட்டு, போர், யுத்தம், படை, ஆயுதம் இப்படி எதுனாலையும் நான் சாவக்கூடாது, ஆணாலேயோ பெண்ணாலேயோ நாலு காலு ரெண்டு காலு பிராணிகளாலேயோ இப்படி எதுனாலையும் எனக்கு இறப்பு வரக்கூடாதுங்கிற வரத்தை கொடுங்கன்னா. சரி தந்தேன்னுட்டு போயிட்டார் பிரம்மா. உடனே இவனுக்கு ஆணவம் வந்துருச்சு, தலைகாலு புரியலை, எனக்கு நிகர் நானே தான், என்னை யாரும் வெல்ல முடியாது அப்படின்னு சொல்லி உலகத்துக்கும் போய் அராஜகம் பண்ணினான். தேவலோகத்துக்கும் போயிட்டான்.
தேவலோகத்தில் போய் தேவேந்திரன் அரியணையிலேருந்து இறக்கி விட்டு அந்த அரியணையில் அவன் போய் உட்காந்துக்கிட்டான். இப்போவும் இந்திரன் வெளியே வந்து பிரகஸ்பதிகிட்ட போய் முறையிட்டான். இந்த அசுரனோட தொல்லை ரொம்ப இதாக போச்சு, தேவலோகத்தை விட்டு என்னை விரட்டி விட்டுட்டான், நீங்கள் தான் உதவி செய்யணும் அப்படின்னு குரு பிரகஸ்பதிகிட்ட போய் சொன்னார் தேவேந்திரன். சரின்னு பிரகஸ்பதியும் கவலைப்படாதப்பா, நான் பார்த்துக்கிறேன், எல்லாம் வந்து அவன் காயத்ரி மந்திரம் சொன்னதோட பவர் தான், அதை நிப்பாட்டுனான்னா தான் அவனோட வலிமையெல்லாம் குறையும், அதுக்கானதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நேராக தேவலோகத்தில் அசுரன் உட்காந்துருக்கான் அந்த சீட்டு, அதுக்கு முன்னாடி போனார் குரு பிரகஸ்பதி. அவனுக்கு சந்தோஷம், பெரிய ஆள் வராரு, பகைக்கார எனக்கு பகையாளி நீயே என்ன தேடி வந்திருக்க, என்ன ஆச்சரியம் அப்படி சொல்லி வரவேற்கான். அப்போ இவர் குரு பிரகஸ்பதி சொன்னார், நான் பகையாளியா? அப்படியெல்லாம் கிடையாது, நாம் இருவரும் ஒருவரே. எப்படி நீயும் காயத்ரி மந்திரத்தை ஜபிக்கிற, நானும் காயத்ரி மந்திரத்தை ஜபிக்கிறேன், ரெண்டு பேரும் பகையாளி கிடையாது, நண்பர்கள். நீ ஏன் இப்படி ஏன் நினச்சிக்கிறேன்னு சொன்னார். உடனே அவனுக்கு வந்தது கோபம். நானும் உலகத்துக்கும் அரசன், வலிமையானவன், நீ ஏமாத்திரம், நீ வந்து நீயும் நானும் ஒன்றுன்னு நீ என்னம்மா சொல்லுவ? காயத்ரி மந்திரம் சொல்கிறதுனால நீயும் நானும் ஒன்றாகிறோம்னா அந்த காயத்ரி மந்திரத்தை இனிமேல் சொல்கிறத நிப்பாட்டிக்கிறேன்ட்டான். அவனுக்கு வந்த கெட்ட நேரம் எவ்வளவு உச்சமாக போய்கிட்டு இருக்கையில் ஒரு வார்த்தைக்கு அவன் பொறுக்காமல் இனிமேல் காயத்ரி மந்திரம் சொல்கிறதையே நிப்பாட்டிடுறேன், ஏன்னா உனக்கு ஈக்குவல் நான் கிடையாது, நான் ஹை அப்படிங்கிற இதில் சொன்னேன். அவருக்கு வந்த வேலை முடிஞ்சிருச்சு. சரிப்பா நான் போயிட்டு வரேன்னு போயிட்டார். நேரம் இந்திரன்ட்ட போனார். அப்படி போனேன், போன காரியம் முடிஞ்சிருச்சு. அவன் காயத்ரி மந்திரத்தை இனிமேல் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டான். இனிமேல் நீ காயத்ரி மந்திரத்தை சொல்லு ஆரம்பி, இனிமேல் உனக்கு நல்ல காலம், அவனுக்கு கெட்ட காலம் ஆரம்பம் சொல்லிட்டார். உடனே இவனும் தேவேந்திரன் காயத்ரியை உபாசகராயினான்.
உடனே காயத்ரி தேவி முன்னாடி வந்து அந்த அசுரனை நான் வதம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அவனை வதம் பண்ண போயிட்டான். இதுக்கிடையில் அவனுக்கு என்னைக்கு மந்திரத்தை சொல்கிறத நிப்பாட்டுறேன்னு சொன்னானோ அந்த உடனடியாக பயம் வந்துருச்சு. அவனை அறியாமலே பயம் வந்துருச்சு. உடலில் உள்ள ஸ்ட்ரென்த்தெல்லாம் போயிடுச்சு. ஏதோ வீக்கானவன் போலையும் மரணம் பக்கத்தில் வந்தது போலையும் என்னென்னவோ சிம்டம்ஸ் அவனுக்கு தெரிஞ்சது. என்னது இப்படி அப்படின்னு கலங்கி போய் இருக்கிற நேரம் இவ போனான். யார்? இந்த காயத்ரி தேவி போய் பிரம்ம ரட்சாம்பிகை வதம் பண்ண போனால் போய் அவன் அப்பையும் சொல்கிறான், என்னைய யாரும் எதுவும் செய்ய முடியாது, ஆனால பெண்ணால் நீ எல்லாம் என்னைய ஒன்றும் செய்ய முடியாதுன்னா உடனடியாக அவ வண்டுகளை நிறையா உற்பத்தி பண்ணிட்டா. கருவண்டு அப்படி மொய்ன்னு வந்துருச்சு. இவனை சுற்றிக்கிட்டு கருவண்டு உடம்பெல்லாம் கொட்டுது. அப்படியே அவன் இறந்து போயிட்டான். கருவண்டு ஃபுல்லும் கூட்டமாக மொத்தமாக வந்து கொட்டி இறந்து போயிட்டான். அதுக்கு பிறகு இந்திரன்கிட்ட வந்துட்டான். இந்திரன் பிரம்மரட்சாம்பிகையை வாழ்த்தி வணங்கினான். இதில் இருந்து என்ன தெரியுதுன்னா, காயத்ரி மந்திரத்தை சொன்னோம்னா எல்லா வலிமையும் பலம் எல்லாம் வரும், பயம் போயிடும், நல் நிலைமைக்கு உயர்வோங்கிறது. அதே சமயம் ஆணவம் அகங்காரம் அதெல்லாம் கூடுனா அழிவு நிச்சயம். நன்றி நேயர்களே.